Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த அழகர் மலையான் புகழ் ஓங்கிடா, அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மானா மதுரை நகர் காவல் ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற மானா மதுரை நகர் காவல் ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மானாமதுரை நகர் டிஎஸ்பி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை இருக்கின்றார் மானாமதுரை நகர் துணை கண்காணிப்பாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்குவோம். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிட்டி அடி.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் மாட்டை விட்டுருக்கப்ப சேஃபா இறங்குங்க. கவனம் கவனம் கவனம், மெதுவா இறங்குங்க. கவனம் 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 கவனம்.
அண்ணே.